மகர ராசிக்குண்டான கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். மகர ராசி, ராசி அதிபதி வக்கர நிவர்த்தியாக போகிறார் 12ஆம் தேதி. நல்ல அமைப்பு. இருந்து வந்த தடையெல்லாம் விலக போகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்த எல்லா கெட்டதும் விலக போகுது. தடை, தாமதங்கள், மன விரக்தி, ரொம்ப டிப்ரெஷன்ல போறது, என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா ராசி அதிபதி வக்கரமானாலே அடுத்த ஸ்டெப் என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாது. ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துருக்கும். வக்கரம் இல்லாதவர்களுக்கு இன்னுமே ரொம்ப பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இப்ப அதெல்லாமே விலகி பணவரவு, பொருளாதாரம், குடும்ப ஒற்றுமை இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5 10 குடையவர். அவரும் 10ஆம் வீட்டுல 10ஆம் தேதி வரைக்கும் அங்கேயே இருக்கார். அப்ப தொழில் ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி கொடுத்துரும். குலதெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கு. குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க. அடுத்தது அவர் 11ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்ப 11ஆம் வீட்டுக்கு வரும்போது லாபத்தை கொடுப்பார். இத்தனை நாள் நீங்க போட்ட உழைப்புக்கு உண்டான லாபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதம் 10ஆம் தேதிக்கு மேல கிடைக்கும். அங்கிருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய 5ஆம் வீட்டை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நீங்க செய்த புண்ணியத்திற்கு உங்க முற்பிறவியினுடைய நல்ல கர்மாக்கு ஒரு வேல்யூஷன் அப்படிங்கிறது இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்து உங்களுக்கு அது சாதகமாக வரும். அடுத்து குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவர் வக்கரத்துல வர்றாரு. உங்க ராசி பார்த்துட்டு அடுத்து நேரா 19ஆம் தேதி மேல வந்தால் வக்கரகிரி தான். இப்ப 12ஆம் அதிபதி வக்கரம் ஆகுது, அது 6ஆம் வீட்டுல வக்கரம் ஆகுது அப்படின்னா வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே ரெண்டு ரெண்டு வேலையை செய்வீங்க. ரெண்டு முயற்சிகள் நடக்கும், ரெண்டுக்கும் மேற்பட்ட முயற்சிகள், ஒரு போராட்டம் இருக்கு. இப்ப செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 4 11ஆம் அதிபதி, 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்திலே இருக்கார். அப்ப லாபங்கள் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. 21ஆம் தேதிக்கு மேலதான் விரயத்துக்கு வருது. அப்போ ஒரு 4 கிரகங்கள், 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் 11, 11ஆம் இடங்கிறது லாபம், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அதிக ஆசைகள், உங்களுடைய தேவைகள், இதெல்லாமே இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள், தேவையில்லாத தொடர்புகள், இதெல்லாம் 11ஆம் இடத்துக்கு வந்துடும். அப்ப அந்த இடத்துல 4 கிரக சேர்க்கை இருக்கும்போது மகர ராசிக்காரர்கள் லாபத்தை அனுபவிக்க போறீங்க இந்த மாசம். எப்படியும் பண வரவு உண்டு, போட்ட உழைப்புக்கு உண்டான அதீத லாபங்கள் உண்டு, தைரியமாக இருக்கலாம். ஜாதக தசாபுத்திகள் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா நீங்க நான் சொல்வதை இனிமே நல்ல பலன்கள் உண்டு. செவ்வாயெல்லாம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே இருக்கார், 11ஆம் அதிபதி 11லயே இருக்கார். அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு லாபத்தை கொடுத்தே ஆகணும். ஏழரை சனி நடக்கிறதுனால ஒரு சிலருக்கு திருக்கணிதம் வாக்கியம்னு பேசுவோம். அப்ப வாக்கிய முறையில பின்பற்றக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு விரயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். அதே போல ஏழரை சனி முடிஞ்சு உங்களுக்கு மார்ச் மாசம் முடிய போகுது வாக்கிய முறைப்படி. அதற்கப்புறம் நிச்சயம் மகர ராசிக்கு அருமையான மாதமாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை.